திருச்சிற்றம்பலம். sitharkal பாடிய பல்வேறு வகை பாடல்கள் பாமர மக்களும் எளிய வகையில் ஆன்மீகத்தை புரியும் வண்ணம் பாடப்பட்டவை. இன்று kaduveli sithar பாடிய குறிப்பிட்ட சில பாடல்களை காண்போம். பாவம் செய்யாதீரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதீரு மனமே. நீர்மேல் குமிழி இக்காயம் இது நில்லாது போய்விடும் நீயறி மாயம். பார்மீதில் மெத்தவும் நேயம் சற்றும் பற்றாதிருந்திட பண்ணும் உபாயம். Nathan vanatthil ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி Nathan vanatthil ஓராண்டி. தூடணமாக சொல்லாதே, தேடும் சொத்துக்கள் இல்லோரு தூசும் நில்லாதே. ஏடானை மூன்றும் பொல்லாதே, சிவ திச்சை வைத்தாலே மலோகம் பொல்லாதே. நல்ல வழிதனை நாடு, எந்த நாளும் பரமனை நத்தியே தேடு. வல்லவர் கூட்டத்திற்கூடு, அந்த வள்ளலை நெஞ்சினில் வாழ்த்தி கொண்டாடு. கூட வருவதொன்றில்லை, ஊழு கூடெடுத்திங்கண் உழைவதே தொல்லை. தேடரு மோட்சமதில்லை, அதை தேடும் வழியை தெளிவோரும் இல்லை. ஐந்து பேர் சூழ்ந்திடும் காடு, இந்த ஐவர்க்கும் ஐவர் அடைந்திடும் நாடு. முந்தி வருந்தி நீ தேடு, அந்த மூலம் அறிந்திட வாமுத்தி வீடு. காசிக்கோடில் வீணை போமோ, அந்த கங்கையாடில் கதிதானும் உண்டாமோ. பேசும் உன் கண்மங்கள் சாமோ, பல பேதம் பிறப்பது போற்றினும் போமோ. பொய்யாக பாராட்டும் கோலம் எல்லாம் போகவே வாய்த்திடும் யார்க்கும் போங்காலம். மெய்யாகவே சுத்த காலம் பாரில் மேவ பூரிந்தீடில் என்ன அனுகூலம். பொய்வேதம் தன்னை பாராதே, அந்த போதகர் சொற்புத்தி போத வாராதே. மைவீலி யாரை சாராதே, துன்மார்க்கர்கள் கூட்டத்தில் மகிழ்ந்து சேராதே. வைதோரை கூட வையாதே, இந்த வையம் முழுதும் பொய்த்தாலும் பொய்யாதே. வெய்ய வினைகள் செய்யாதே, கல்லை வீணிற் பறவைகள் மீதில்லையாதே. சிவமன்றி வேறே வேண்டாதே, யார்க்கும் தீங்கான சண்டையை சிறக்கத் தூண்டாதே. தவநீலை விட்டு தாண்டாதே, நல்ல சன்மார்க்கம் இல்லாத நூலை வேண்டாதே. போற்றும் சடங்கை நன்னாதே, உன்னை புகழ்ந்து பலரீர் புகழ ஒண்ணாதே. சாற்றும் உன் வாழ்வை எண்ணாதே, பிறர் தாழும் படிக்கினி தாழ்வை பண்ணாதே. எவ்வகையாக நன்னீதி அவை எல்லாம் அறிந்தே எடுத்து நீ போதி. ஒவ்வாவென்ற பல சாதி யாவும் ஒன்றென்றறிந்தே உணர்ந்தூர ஓதி.
கள்ள வேடம் புனையாதே, பல கங்கையிலேயுன் கடனணையாதே, கொள்ளை கொள்ள நினையாதே, நட்பு கொண்டு புரிந்து நீ கோள் முனையாதே. எங்கும் சுய பிரகாசன் அன்பர் இன்ப இருதய திருந்திடும் வாசன், துங்க அடியவர் தாசன் தன்னை துதிக்கிற் பதவி அருளுவான் ஈசன், எங்கும் சுய பிரகாசன்.